ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த 9 மாதங்கள் நம்மளை பாதுகாத்து பராமரித்து போஷித்து வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கோடான கோடி சோஸ்திரங்கள். 9 மாதம் பாதுகாத்தவர் இந்த 10வது மாதங்களிலும் நம்மளை பத்திரமாக பாதுகாக்க அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த மாதத்தில் நமக்கு தந்து நம்மளை பலப்படுத்துகிற திடப்படுத்துகிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல தானியேலோட காரியங்கள் எல்லாம் ஜெயமா இருந்ததா. அப்ப தானியேலுடைய காரியங்களில் எல்லாவற்றிலும் கர்த்தர் வெற்றியை கொடுத்தார், ஜெயத்தை கொடுத்தார். அவர் தானியேலுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, அவர் நமக்கும் தேவனாய் இருக்கிறார். அவர் இந்த சகல உலகத்திற்கும் அவர்தான் தேவன். அவர் தானியேலுக்கு எப்படி ஜெயத்தை கொடுத்தாரோ அப்படிதான் நமக்கும் ஜெயத்தை கொடுக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் உள்ள காரியத்தை குறித்ததான பயத்தில் நான் இருக்கிறேன், ஆனால் பயம் என்னை மேற்கொள்ளாது. அவர் கொடுக்கின்ற ஜெயம்தான் என்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப எத்தனையோ காரியங்கள் என்னை பயமுறுத்துகின்றன, எத்தனையோ வியாதிகள் என்னை பயமுறுத்துகின்றன, எத்தனையோ மனிதர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகள் பயமுறுத்துகின்றன, தோல்விகள் என்னை பயமுறுத்துகின்றன. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லா பயத்தையும் நீக்கி ஜெயத்தை கொடுப்பவர் ஒருவர் தான். அவர்தான் நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எப்படி தானியேலுடைய காரியங்களில் ஜெயத்தை வாய்க்க பண்ணினாரோ அப்படிதான் நம்மளுடைய காரியங்களிலும் அவர் ஜெயத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு பார்த்து கொள்ள சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில் பயம் நிரந்தரம் அல்ல, கர்த்தர் கொடுக்கின்ற ஜெயம்தான் நிரந்தரமானது. தானியேலுடைய வாழ்க்கையில் சிங்கை குகையான பிரச்சனைகள் வந்தன. எத்தனையோ பிரச்சனைகள் வந்த பொழுது எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் தானியேலோடு இருந்து ஜெயத்தை கொடுத்தார். ஏனென்றால் தானியேல் ஜெபிக்கின்ற மனிதனாக இருந்தார். தானியேலுடைய வாழ்க்கையில் ஜெபம் இருந்ததினால் ஜெயமும் இருந்தது. தானியேலுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். அப்போ சங்கீதத்தில் சொல்லப்பட்டது போல நம்மளுடைய காரியங்கள் வாய்க்க வேண்டும், நம்மளுடைய காரியத்தில் ஜெயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்மளுடைய வழிகளை அவரிடத்தில் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். நானே வழியை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த வழிகளில் வெற்றியை நான் நாட வேண்டும் என்று பிரயாணம் செய்து கொண்டிருந்தால் என்னுடைய வாழ்க்கையில் நான் தோல்வியை தான் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தரிடத்தில் என்னுடைய வழியை நான் கொடுத்து விட்டால் எனக்கு வெற்றி நிச்சயம். அப்ப நான் ஜெபத்துல, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கை என்ற பயணத்தை உங்கள்கிட்ட கொடுக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில இதே போல் சிங்க குகையான பிரச்சனை வந்தாலும் நான் என் வாழ்க்கையை உங்கள்கிட்ட கொடுக்கிறேன், எவ்வளவு பெரிய வியாதி வந்தாலும் என் வாழ்க்கை என்ற பாதையை நான் உங்கள்கிட்ட கொடுக்கிறேன், சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ என் வழியை உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது நீங்க எங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பீங்க. எப்படி தானியேலுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுத்தீங்களோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறீங்க.
நாங்க ஜெபத்தை விட்டுறக்கூடாது. ஜெபம் அதிகரிக்க அதிகரிக்க எங்களுடைய வாழ்க்கையில் ஜெயமும் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கணும். பிரச்சனை எங்களை ஜெபிக்க முடியாமல் தடை செய்து கூடாதுப்பா. நாங்க ஜெபிப்பதனால அந்த தடையை உடைப்பவர்களாக இருக்கணும். தானியேலோடு இருந்தவர் எங்களோடு இருங்க. தானியேலுக்கு ஜெயத்தை கொடுத்தவர் எங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பீங்கன்னு நீங்க சொல்வதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுடைய காரியங்களும் ஜெயமா இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தானியேலுக்கு ஜெயத்தை வாய்க்க பண்ணினவர், தானியேலுடைய வாழ்க்கையில் ஜெயத்தை கொடுத்தவர் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் வாழ்க்கையில தோல்விதான் இருக்கிறது, வெற்றி இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். என்னுடைய காரியத்துல பயம்தான் இருக்குது, ஜெயம் இல்லையேன்னு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி. தானியேலுடைய ஜெபத்தை கேட்டு ஜெயத்தை கொடுத்தீங்க. ஜெபிக்கின்ற மனிதனுக்கு ஜெயம் உண்டுன்னு சொல்றீங்க. இந்த மாதம் 10வது மாதத்துல பத்திரமா ஒவ்வொருவரையும் பாதுகாப்பதற்காக நன்றி. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெயத்தை கொடுப்பதற்காக நன்றி. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.